ஒரு அழகான பசுமையான கிராமத்தில் கண்ணன் என்ற ஒரு சின்ன நாய்க்குட்டி வாழ்ந்தது. பழுப்பு நிற முடியும் பெரிய மினுமினுக்கும் கண்களும் கொண்ட அந்த நாய்க்குட்டி எப்போதும் வாலையாட்டிக் கொண்டு அனைவரையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். அது எந்த வீட்டுக்கும் சொந்தமில்லை என்றாலும் முழு கிராமமும் அது தங்களுடைய நாயாகவே நினைத்தது. நல்ல மனமும் அன்பும் நிறைந்த கண்ணன் யாருக்காவது உதவி தேவைப்பட்டால் உடனே ஓடிச் சென்று அருகில் நின்றுவிடும். அதே கிராமத்தில் ராகுல் என்ற ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன் மிகவும் அமைதியானவன். நண்பர்கள் இல்லாததால் பெரும்பாலும் தனியாகவே விளையாடுவான். ஒரு நாள் மரத்தடியில் அமர்ந்து அழுது கொண்டிருந்த ராகுலை பார்த்த கண்ணன் மெதுவாக அவன் அருகில் வந்து வாலையாட்டியது. ஆச்சரியப்பட்டாலும் கண்ணனின் அன்பான பார்வை அவன் மனதை தொட்டது. அந்த நாளிலிருந்து ராகுலுக்கும் கண்ணனுக்கும் ஆழமான நட்பு உருவானது. இருவரும் தினமும் சேர்ந்து விளையாடத் தொடங்கினார்கள். பசுமையான வயல்களில் ஓடினார்கள், பந்துடன் விளையாடினார்கள், ஆற்றங்கரையில் அமர்ந்து நீரை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். ராகுல் தன் மனதில் இருந்த துக்கங்களையெல்லாம் கண்ணனிடம் பேசுவான். கண்ணன் அவனை புரிந்து கொண்டது போல அவன் அருகிலேயே அமர்ந்திருக்கும். ராகுலின் வாழ்க்கையில் கண்ணன் ஒரு நல்ல நண்பனாக மாறியது. ஒரு நாள் வானம் திடீரென கருமையாக மாறி பலமாக மழை பெய்யத் தொடங்கியது. கிராமத்தருகே ஓடும் ஆறு வெள்ளமாக பெருகியது. மழையை பார்த்து சந்தோஷமாக விளையாடச் சென்ற ராகுல் ஆற்றங்கரைக்கு அருகில் சென்றபோது கால் வழுக்கி தண்ணீரில் விழுந்துவிட்டான். அவன் பயத்தில் அம்மா என்று கத்தினான். அவன் குரலைக் கேட்ட கண்ணன் ஒரு நொடியும் தாமதிக்காமல் ஓடி வந்தது. வெள்ளம் பெருகியிருந்தாலும் கண்ணன் தைரியமாக ஆற்றில் குதித்தது. வலிமையாக நீந்தி ராகுலின் அருகில் சென்றது. அவன் சட்டையை பற்களால் பிடித்து மெதுவாக கரை நோக்கி இழுத்தது. மழை, நீர், பயம் எதுவும் கண்ணனை நிறுத்தவில்லை. அவன் முழு மனதோடு தன் நண்பனை காப்பாற்ற முயன்றது. சற்று நேரத்தில் ராகுல் பாதுகாப்பாக கரைக்கு வந்தான். இந்த செய்தி தெரிந்ததும் கிராம மக்கள் ஓடி வந்தார்கள். அனைவரும் கண்ணனின் துணிச்சலை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். ஆனால் நீண்ட நேரம் குளிர்ந்த நீரில் இருந்ததால் கண்ணன் மிகவும் சோர்வடைந்தது. அதற்கு காய்ச்சல் வந்தது. ராகுல் கண்ணனின் அருகில் அமர்ந்து அழுதபடியே அதை அணைத்துக் கொண்டான். நீ எனக்காக செய்ததை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்று அவன் சொன்னான். கிராம மருத்துவர் வந்து கண்ணனை பார்த்து மருந்து கொடுத்தார். ராகுல் தினமும் கண்ணனுக்கு பால் கொடுத்து போர்வை போர்த்தி அருகிலேயே அமர்ந்து கவனித்துக் கொண்டான். சில நாட்களில் கண்ணன் மெதுவாக மீண்டும் சுறுசுறுப்பாக மாறியது. அதன் வால் மீண்டும் சந்தோஷமாக ஆடத் தொடங்கியது. கண்ணன் நன்றாக ஆன பிறகு கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு சிறிய விழா நடத்தினார்கள். கண்ணனுக்கு பூமாலை போட்டு பாராட்டினார்கள். ராகுல் கண்ணனை அணைத்து, நீ என் குடும்பம் என்று சொன்னான். கண்ணன் அவன் வார்த்தைகளை புரிந்தது போல வாலையாட்டிக் கொண்டே அவன் முகத்தை நக்கினது. அந்த நாளிலிருந்து கண்ணன் அந்த கிராமத்தின் காவலனாகவும் குழந்தைகளின் அன்பு நண்பனாகவும் வாழ்ந்தது. இந்த கதை நமக்கு ஒன்று கற்றுக் கொடுக்கிறது.